Welcome to We Talk Media. உங்களோட பேசிக்கொண்டிருப்பது உங்கள் நான் கார்த்திக். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது நேற்றைய தினம் வந்து இசைஞானி இளையராஜா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் இதில் ஒரு ஆன்மீக நிகழ்வுக்காக சென்றிருந்தவர். அந்த நிகழ்வுக்கே இவர்தான் தலைமையாக அழைத்திருக்கிறார்கள், ஒரு சிறப்பு விருந்தினராக அழைத்திருக்கிறார்கள். ஸோ அப்படி இருக்கும்போது இளையராஜா அவர்கள் அவமதிக்கப்பட்டாரா? அதாவது செய்திகள் நேற்று எப்படி இருந்ததுன்னா, கருவறைக்குள் நுழைந்த இளையராஜா, அவமதிக்கப்பட்ட இளையராஜா, இன்னும் வந்து சனாதனம் இருக்கிறது, வேரூன்றி இருக்கிறது அப்படின்றது போல வந்து செய்திகள் வந்த வண்ணம் இருந்தன. அதற்கு அநேக எதிர்ப்பு குரலும் வந்து கொண்டிருந்தது திராவிட ஆதரவாளர்கள்ட்ட இருந்து. அதுபோக காமனா எல்லார்ட்டையும் இருந்து வந்து என்ன அப்படின்னா, இசைஞானியை இவ்வாறு செய்திருக்க கூடாது, இசைஞானிக்கு உரிய மரியாதையை கொடுத்திருக்க வேண்டும் என்பதை போல நேற்று வந்து என்ன அப்படின்னா, இளையராஜா இசைஞானியின் இந்த நிகழ்வு வந்து ரொம்ப வந்து சோசியல் மீடியாவில் பேசு பொருளாக ஆக்கப்பட்டுச்சு. எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களையும் அது வந்து ஒரு பேசு பொருள் ஆக்கப்பட்டுச்சு. இதற்கு வந்து அந்த இன்னொரு ஆதரவாளர்கள், அதாவது சங்கி கூட்டங்கள் என்ன அப்படின்னா, அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இளையராஜா அவமதிக்கப்படவில்லை, இளையராஜாவை உரிய மரியாதையோடு தான் நடத்தினார்கள், இளையராஜா எந்த இடத்துலையும் அவமதிக்கப்படவில்லை, ஆகம விதிகளின்படி இளையராஜாவுக்கு உரிய மரியாதை அளிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரியான ஒரு விளக்கத்தை வந்து அந்த அறங்குழுவை சார்ந்தவர்கள் வந்து கொடுத்திருந்தாங்க. அதையே வந்து கவர்மெண்ட் அறநிலையத்துறையும் வந்து சொல்லியிருந்தது. என்ன நடந்தது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது இளையராஜா அவர்கள் அங்கு நடந்த ஒரு நிகழ்ச்சிக்கு, அதாவது இந்த பரதநாட்டியம் சார்ந்து, இந்த நாட்டியம் சார்ந்து, ஒரு இசை சார்ந்த, ஆன்மீக இசை சார்ந்து ஒரு நிகழ்வு ஒன்று நடத்துறாங்க. அதற்கு சிறப்பு விருந்தினராக இளையராஜாவை கூப்பிடுறாங்க. ஸோ இப்படி கூப்பிடும்போது என்ன அப்படின்னா, அந்த ஏற்கனவே வந்து அந்த ஜீயர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த ஜீயர்கள் வந்து இளையராஜாவை வரவேற்று அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கப்பட்டு அழைத்து கொண்டு போய்கொண்டே இருக்கிறார்கள். சகஜமாக பேசி கொண்டு போய்கொண்டு தான் இருக்கிறார்கள். ஸோ போய்கொண்டு இருக்கும்போது போகிற போக்கில் அப்படியே போய்கிட்டே இருக்கும்போது அந்த கருவறைக்கு முன்னாடி அர்த்த மண்டபம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது. அது ஒரு அறை இருக்கும். அந்த அறையில் வந்து என்ன அப்படின்னா, சுருக்கமாக சொல்ல போனோம்னா அதில் ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லுவாங்க. அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த அறை வந்து அந்த அறைக்குள்ளே வரணும்னா ஆகம விதி படிச்சிருக்கணும், அந்த அறைக்குள்ளே வர்றதுக்கு சில தகுதிகள் இருக்குது ஆகம விதிப்படி, இப்படிலாம் பல உருட்டுகள் உருட்டுவாங்க. அந்த அறைக்குள்ளே வேற ஒன்றும் கிடையாது. அந்த அறைக்குள்ளே வந்து என்ன அப்படின்னா, அவர்கள் சமூகத்தை சார்ந்தவர்கள், அதாவது பிராமணர்கள், ஐயங்கார்கள், அது போக வந்து பெரிய பெரிய வந்து செலிபிரிட்டிகள், பெரிய பெரிய பணக்கார முதலாளிகள், வடக்கே இருந்து வந்தாங்கன்னா இந்த மாதிரி பணக்கார முதலாளிகள் அந்த இடத்துல வந்து நிற்க வைத்து சாமியை தரிசனம் பண்றதுக்கு அனுமதிப்பார்கள். இதுதான் வந்து பேசிக்லி. ஸோ இப்படி இருக்கும்போது வந்து பேசிக்கொண்டு இருக்கும்போதே வந்து அந்த ஜீயர்களோட பேசிக்கொண்டு நடந்து கொண்டே சென்றிருக்கிற அந்த இளையராஜா அவர்கள் அப்படியே அந்த மண்டபத்துக்குள்ள காலடி எடுத்து வச்சிட்டார். அங்க வந்து ஒரு ஜீயரால் வந்து அவர் தடுத்து நிறுத்தப்பட்டு, ஐயா என்ன சாமி பேசிக்கிட்டே இருக்கும் உள்ள வந்துட்டீங்க, ரைட் ஓகே, இதான் இந்த லிமிட் தான், உள்ள வரக்கூடாது, ஜீயர்கள் தான் உள்ள வரணும் அப்படின்னு சொல்லி வெளியே வந்தோடனே அவ்வளோ தூரம் வந்து ஒரு புன்முறுவலோட ஒரு புன்சிரிப்போட போய்கிட்டு இருந்த நம்ம இசைஞானி அப்படி ஒன்று சொன்ன உடனே வந்து சடார்னு ஒரு முக சுழிந்து செஞ்சு வந்து அவர் வெளியேறும்போது வந்து என்ன பண்ணா, அவர் மனதுக்குள்ள என்ன நினைச்சிருப்பார், பர்சனலாக நினைச்சிருப்பாரு. அதாவது எத்தனை ஆண்டு காலம் வந்தாலும், எத்தனை பெரியார்கள் இந்த திராவிட மண்ணில் இந்த தமிழ்நாட்டில் எத்தனை போராட்டங்கள் மேற்கொண்டாலும், ஆனால் சில விஷயங்கள் வந்து இன்னும் கட்டுக்கோப்போடு இருக்கிறது. அது எனக்கே வந்து தர்ம சங்கடத்தை உண்டு பண்ணுகிறதை போலதான் எண்ணிருப்பார். ஏன்னா அப்படின்னா இளையராஜா என்பவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல, அவர் ஒரு ஆன்மீகவாதி. என்னதான் வந்து இந்த பிறப்பால் ஏற்றத்தாழ்வென்ற கற்பித்தவர்களே வந்து என்ன அப்படின்னா அது எல்லாத்துக்குன்றது யாரு கற்பித்தா, அது யாரை உருவாக்குனா, அது எதனால உருவாக்கப்பட்டுச்சு, அது எதனால இன்னும் வரையும் வேறொன்று இருக்குன்றத நான் உங்க பார்வைக்கு விட்டுறேன். இப்போ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு உலகமே கொண்டாடக்கூடிய வியக்கக்கூடிய பிஜேபியால் தூக்கி கொண்டாடப்பட்ட அவர் ஆன்மீகவாதி என்ற அடிப்படையில் எந்த ஒரு ஜாதி அரசியலுக்காக அவருக்கு ஒரு ராஜ்யசபா எம்பியை கொடுத்து அழகு பார்த்து இந்த பிஜேபி ஆனது வைத்துக் கொண்டது. இந்த பிஜேபி வந்து இளையராஜாவுக்கு மட்டும் இல்லை, குடியரசுத் தலைவருக்கே வந்து என்ன அப்படின்னா, பாத்தீங்களா நாங்கள் வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்களை உயர்ந்த பதவியில் வச்சு நாங்கள் அழகு பார்க்குறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அரசியலுக்காக சில வேலைகளை பார்த்து. ஆனால் என்ன விஷயம் நடந்தது அப்படின்னா, இதற்கு முன்னால் இருந்த ராம்நாத் கோவிந்தா இருந்தாலும் சரி, இப்போ இருக்கிற திரௌபதி முர்முவா இருந்தாலும் சரி, அவர்கள் யாரும் வந்து இப்போ ரீசெண்டாக இந்த பிஜேபி அரசால் கொண்டாடப்பட்ட அந்த ராமர் நிகழ்வாகட்டும், புதிய பாராளுமன்ற கட்டிடமாகட்டும், இந்த இரண்டு இடத்துலையுமே வந்து என்ன அப்படின்னா ஒரு நாட்டினுடைய மூத்த குடிமகன், இந்த இரண்டு பேருக்குமே வந்து என்ன பண்ணா அவர்கள் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக, பழங்குடியினர் என்ற ஒரே காரணத்துக்காக அனுமதிக்கப்படவில்லை. இதுதான் வந்து நடந்த உண்மை. ஸோ அதே மாதிரி என்ன அப்படின்னா எல்லா மாநிலங்களையும் எல்லா ஸ்டேட்டுகளையும் எல்லா நகரங்களையும் இது வேறொன்று இருக்குது. இந்த சனாதனம் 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 சொல்லிக்கொண்டே இருக்காங்க இல்லையா, இந்த சனாதனம் இன்னும் எல்லா இடங்களிலும் வேறொன்று இருக்கிறது. ஸோ அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் வந்து என்ன அப்படின்னா இளையராஜாக்கு இது வந்து ஏற்பட்ட இரண்டாவது அவமதிப்புன்றாங்க. அது எதனால இரண்டாவது அவமதிப்பு? இதே ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜகோபுரம், அதாவது இப்ப நம்ம தமிழ்நாடு அரசுடைய லட்சணையில அந்த ராஜகோபுரம் தான் முத்துரையா இருக்கு இல்லையா, இதே ராஜகோபுரம் கட்டும் பொழுது இளையராஜா அவர்கள் வந்து ஒரு கான்செப்ட் ரெடி பண்ணி ஒரு நிகழ்ச்சி அரங்கேற்றி அந்த இதுக்காக வந்து தன்னால் வந்து ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிறனால ஒரு இறை பக்தியில் வந்து அவர் தான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 8-8.5 லட்ச ரூபாய்க்கு மேலே கொடுத்ததாக வந்து ஒரு செய்திகள் இருக்கிறது. ஸோ அப்படி அந்த செய்திகள் இருந்தாலும் அவர் கொடுத்தாலும், ஏன்னா மற்ற அநேக பேர் வந்து பங்களிப்புகள் கம்மியாக தான் இருக்கிற போட்டிருக்காங்க அப்படின்ற செய்தியும் இருக்கிறது. ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்போது அந்த ராஜகோபுரம் கட்டி எழுப்பப்பட்டு கும்பாபிஷேகத்துக்கு கூட வந்து என்ன அப்படின்னா இளையராஜா அவர்களை வந்து மேலே கொண்டு செல்ல மறுத்து விட்டார்கள். தன்னுடைய இசையால், தன்னுடைய இசை ஞானத்தால், தன்னுடைய இறை பக்தியால் அவர் வந்து என்னதான் வந்து உச்சியில இருந்தாலும் ஆனாலும் என்ன அப்படின்னா எங்களுடைய மனுசாஸ்திரம், எங்களுடைய சனாதனம், எங்களுடைய நூல் வந்து அது வந்து உங்களை என்னைக்குமே வந்து புனிதப்படுத்தி விடாது. நீங்கள் என்றைக்கு எந்த உச்சத்தில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த இடம்தான் அப்படின்றத வந்து ஒரே ஒரு நேர்கோட்டில் அதை வந்து கரெக்டாக இன்ன வரைக்கும் அதை செயல்படுத்திக்கிட்டு வருது. சரி, இதுக்கெல்லாம் மாற்று என்ன? ஏன்னா இதற்கு முந்தைய காலகட்டங்களில் பிற்படுத்தப்பட்ட சமூகமோ தாழ்த்தப்பட்ட சமூகமோ இவர்கள்லாம் எல்லாமே வந்து கோயிலுக்குள்ளேயே போக முடியாத ஒரு சூழல் இருந்ததாக நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து வரலாறை படிக்கும் போது அநேக வரலாறுகள்ல இதெல்லாம் இடம்பெற்றிருக்கு. அவர்களுக்கெல்லாம் மாற்று ஏற்பாடு செய்கிறேன்னு சொல்லி கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்ற ஒரு மாயையான கட்டமைப்பை உருவாக்கி இந்த மனித குலத்திலே கடவுளை வழிபடுறதுக்கு அனைவருக்கும் அனைத்து உரிமையும் இருக்கிறது. அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அந்த காலத்துல வந்து என்ன பண்ணா அந்த கடவுளை வழிபடுறதுக்கே உண்மையிலே கடவுள் நேரில் இருந்தாருன்னா இப்படியெல்லாம் சொல்லுவாரா? நீ வெளியே நில்லு, நீ உள்ள வா, நீ மட்டும் தான் உள்ளக்கு வந்து கும்பிட்றதுக்கு அனுமதி அப்படின்லாம் சொல்லுவார்களா? கிடையவே கிடையாது. அது எந்த அளவுக்கு வந்து வேரூன்றி இருந்தது என்று நந்தன் படத்தை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். நந்தனார் அவர்களுடைய வரலாறை படித்தால் புரியும். இல்லை என்றால் நந்தனார் அவர்கள் படங்கள் சமூக வலைதளத்திலே வலையொலியிலே இருக்கிறது, அதை பார்த்தால் புரியும் எந்த அளவுக்கு வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் வந்து அநேக சமூக மக்களை எவ்வாறாக நடத்தி கொண்டிருந்தார்கள்ன்றது நம்ம இப்போ புதுசாக வந்து எதுவுமே சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது இல்லை. இப்போ நம்மளுக்கு உண்டான விஷயமெல்லாம் அந்த நிகழ்வுக்கு இசைஞானியை ஒரு சிறப்பு விருந்தினராக அழைத்தவர்கள் கர்ப்ப கிரகத்துக்குள் விடமாட்டீர்கள், அது நல்லாவே தெரியும். கருவறைக்குள் வந்து அனுமதி இல்லை, அதில் வந்து தீட்டாய் விடும், அது வந்து கடவுள் வந்து எங்களுக்கு வந்து பெரிய ஒரு தண்டனையை கொடுத்துருவாரு, அங்க வந்து நாங்கள் மட்டும்தான் நின்று மந்திர ஓதணும், இப்படியெல்லாம் வந்து பல காரணங்கள் சொல்லப்படுது. ஸோ அதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா இந்த குறிப்பிட்ட ஒரு சமூகத்தினர் மட்டும் இப்படி இருக்கிறனால தான் நம்ம அந்த நடைமுறையை என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து அதை எவ்வளோதான் போராடி நம்ம வந்து அதை வந்து தடுத்து நிறுத்த முடியலைனாலும் அதை ஒழிக்க முடியவாட்டினாலும் அதுக்கு மாற்று ஏற்பாடாக வந்து இப்போ உள்ள தமிழ்நாடு அரசாங்கம், அதாவது திராவிட மாடல் அரசு வந்து என்ன பண்ணா அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அது வந்து இப்போ வரைக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கு ஏகப்பட்ட எதிர்ப்புகள் கிளம்பிச்சு, அது வேற விஷயம். ஆனால் மாற்று ஏற்பாடாக ஒன்றை கொண்டு வந்து வகுத்து செயல்படுத்தினாங்க. இப்படியெல்லாம் மாறிக்கொண்டு இருக்கிற காலகட்டங்களில் ஏன் வந்து இன்னும் இருமா போட அந்த கெத்தை விட்டு கொடுக்காம சில இடங்கள்ல வந்து தன்னோட சுயமரியாதை பிடித்து கொண்டு இருக்கிறார் இவ்வளோ ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில் எல்லாரும் சொல்லுவாங்க, இளையராஜா வந்து அவருடைய பாடலை தான் நேசிப்போம், ஆனால் அவர் வந்து ஒரு மண்டக்கணம் பிடிச்ச ஆளு, அவர் வந்து ஒரு தலக்கணம் பிடிச்ச ஆளு, அந்த ஆளுக்கு வந்து பேசவே தெரியாது, ஏன்னா குண்டக்க மண்டக்க மீடியாவில் போய் பேசிக்கிட்டு இருப்பாரு அப்படின்ட்டு பல கருத்துக்கள், பல முரண்களை வந்து அவர் மேலே வந்து இந்த சோசியல் மீடியாலையும் சரி, பொது சமூகத்திலையும் சரி, ஏதோ ஒரு ஓரத்தில் அது இருக்குது. அது ஏன் அப்படின்னா அதுக்கு பின்னாடி இப்படியான வரலாறுகள் தான் இருந்துக்கும் கண்டிப்பான முறையில். ஏன்னா அந்த காலத்தில் வந்து இன்னைக்கு இசை உலகில் கொடிகட்டி இன்னமும் நின்று கொண்டு இருக்கிறார். இப்போ வரைக்கும் பாடலுக்கு இசையமைத்து கொண்டு இருக்கிறார். தன்னோட தனித்திறமையால் வந்து அவர் இன்னும் நின்று கொண்டிருக்கிறார். அநேக இசையமைப்பாளர்கள் இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னா இவரோட இசையை காப்பி அடித்து அதை மாடிஃபிகேஷன் பண்ணி விடுற இந்த உலகத்தில் இன்னமும் இவர் வந்து தனித்துவமாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறார் என்பது நம்ம அநேக பேத்துக்கு நம்ம புரிபடணும். ஸோ அப்படி இருக்கிற ஒரு ஞானியை வந்து, அப்படி இருக்கிற ஒரு மனிதனை வந்து இவ்வாறு வந்து சேர்ந்தது ஏன் அப்படின்னா வந்து என்ன அப்படின்னா அனுமதிக்கிறதுல தவறு இல்லை. ஏன் வந்து கருவறைக்குள்ளதான் விட மாட்டீங்க, அட்லீஸ்ட் அந்த அர்த்த மண்டபத்தில் வந்து அநேக, ஏன் இதற்கு முந்தைய காலகட்டங்களில் வந்து அநேக அரசியல் முக்கிய புள்ளிகள்லாம் அந்த இடத்துக்குள்ள போய் வந்து சாமி தரிசனம் பண்ணியிருக்காங்கன்றது செய்திகளை இருக்கிறது, வரலாறுக்கு சொல்கிறது. ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து இன்னும் அப்ப இருந்தே இப்போ வரைக்குமான அந்த இளையராஜாக்கான உரிமை வந்து அவருக்கான வந்து சில விடயங்கள் வந்து மறுக்கப்பட்டு கொண்டே இருக்கும்போது அவருடைய அந்த ஒரு முகத்திலே அந்த ஒரு சோகம் இருந்ததை நம்ம பார்க்க முடிந்தது. ஸோ இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க, எப்பயுமே வந்து என்ன அப்படின்னா ஒரு புறம் பிஜேபி ஆதரவாளர்களும் சரி, இந்துத்துவ ஆதரவாளர்களும் சரி, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இதற்கு ஒரே அடியா முட்டு போட்டு அது வந்து இளையராஜாக்கு எந்த ஒரு மதிப்பும் நாங்கள் குறை வைக்கல, இளையராஜாவே ஒரு கடவுள் அப்படின்ட்டாங்க. நடிகை கஸ்தூரி அவர்கள் வந்து பிஜேபி ஆதரவாளர், இந்துத்துவாவினுடைய ஆதரவாளர், எல்லாத்துக்குமே தெரியும். அவர்கள் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இளையராஜா முத எதுக்குங்க நம்ம போகணும், எதுக்குங்க உள்ள விடணும், அவரே ஒரு கடவுளுங்க, அவர் கோயிலுக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாதுங்க அப்படின்னு ஒரே போடா போட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா ஒரு மழுப்புறது, அதாவது தன் சமூக மக்கள் இன்னும் வந்து இதே மாதிரி இன்னும் கட்டமைப்பை வந்து உடைக்காம இப்படியே வச்சு கொண்டு இருக்கிறாங்களே அப்படின்றப்போ வந்து அது இப்படி ஒரு தவறுதலா இப்படி போய்கிட்டு இருக்குது, எவ்வளோ பெரிய ஒரு மனுஷனை அவமானப்படுத்திருக்கோமே அப்படின்றதெல்லாம் தெரியாம இன்னும் அவங்க வந்து என்ன அப்படின்னா அவரே ஒரு கடவுள், அவருக்கு எதுக்குங்க கோயில் அப்படின்ட்டு போற ஊக்குல வந்து லைட்டா இந்த மாதிரி வந்து பாயிண்டை போட்டு போறது இது வந்து ஏற்புடையதாக இருக்காது. பட் ஏன் அப்படின்னா அவருடைய முகத்திலே தெரியுது. பிறகு எதுக்கு வந்து அவருக்கு கொடுத்த அழகு பார்த்தது? இதற்கு முன்னாடி இளையராஜா அவர்கள் இதே மாதிரி வந்து பல இடங்கள்ல இதே மாதிரி வந்து அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார். அதற்கெல்லாம் வந்து இந்த தமிழ் சமூகம் கொந்தளித்துள்ளது. திராவிட ஆதரவாளர்கள் இன்னைக்கு எப்படி திராவிடனா என்னன்னு கேட்கிற பல பேர் வந்து என்ன பண்ணா திராவிடனா என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க பல பேர் இளையராஜாக்கு ஆதரவாக இருக்க மாட்டாங்க. இங்க மலையபடி வந்து அவர்களை நோக்கியே கேள்வி எழுப்புவாங்க. உதாரணத்துக்கு இந்த நாம் தமிழர் கட்சியினர் சார்ந்தவங்களா இருக்கட்டும், மற்றவங்களா இருக்கட்டும், ஏடிஎம்கே சார்ந்தவங்களா இருக்கட்டும், எங்க இப்ப கேளுங்க பார்ப்போம், எங்க இந்த மாதிரி இளையராஜா அமைச்சிட்டாங்க, எங்க போய் கூட்டு போங்க பார்ப்போம், இப்படியே சொல்றது. ஏன் அப்ப நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நாம் தமிழர் கட்சியிலிருந்து இப்படியெல்லாம் வந்து கொதிக்கிறாங்களே தம்பிங்க, அப்ப நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எங்க உங்க அண்ணனை சொல்லி ஒரு போராட்டம் நடத்த சொல்லுங்க. இந்த மாதிரி எங்க அண்ணன் இங்க இசைஞானி அவமானப்படுத்திட்டீங்க, இதெல்லாம் பொறுக்க முடியாது, இது வந்து என்ன அப்படின்னா இன்னமும் இந்த சமூகத்தில் இப்படி ஒரு கட்டமைப்பு இருக்கான்னு சொல்லி நீங்க இது பண்ணுங்க. திராவிட ஆதரவாளர்கள் இதை செய்வாங்க, அதை வந்து பிரச்சனையே இல்லை. அவங்க தான் இன்ன வரைக்கும் கண்டன கூட எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. இது வந்து இப்படி இருக்கக்கூடாது அப்படின்ட்டு இப்போ வரைக்கும் அவங்க வந்து போராடிக்கிட்டே இருக்காங்க. ஏன் மற்ற யாரும் வந்து போராடுறது இல்லை? இசைஞானி மேலே அவ்வளோ பரிதாபப்படுற யாருமே வந்து ஏன் போராடுறது இல்லை? ஏன் இந்த மாதிரி வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் கூடாது, இன்னமும் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் இருக்க வேண்டாம் அப்படின்னு ஏன் சொல்றது இல்லை? ஏன்னா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இங்கே எல்லாமே வந்து அரசியலாக்கப்பட்டது, தேர்தல் அரசியலாக்கப்பட்டது அப்படின்றப்ப எதையுமே வந்து சொல்ல மாட்டாங்க. தேர்தலுக்காக வந்து கொள்கைகளே வந்து என்ன அப்படின்னா கொள்ளைப்புறம் வழியாக அடகு வைத்து விட்டு கொள்ளைப்புறம் வழியாக சந்திக்கக்கூடிய ஒரு இடத்தில் வந்து இன்னைக்கு இங்கே உள்ள அரசியல் கட்சிகள்லாம் இருக்கிறது. ஸோ அப்படி இருக்கப்ப இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கறது முடியாது. ஸோ இப்படி இருக்கிறப்ப வந்து என்ன அப்படின்னா இளையராஜாக்கு அவர்களுக்கு இது மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்தது வந்து உண்மையிலே வருத்தப்படக்கூடிய ஒன்று. இதற்கு உண்மையிலே வந்து என்ன அப்படின்னா நம்ம என்ன சொல்றதுனே தெரியல. நம்ம வந்து என்ன அப்படின்னா வருத்தம் தான் பட முடியுது. ஏன் வருத்தப்பட முடியுது? இன்னைக்கு இதே இளையராஜா அவர்கள் இசைஞானின்னு பட்டம் கொடுத்தது யாரு? கலைஞர் அவர்கள். இதே இளையராஜாவை தூக்கி கொண்டாடினது யாரு? திராவிட ஆதரவாளர்கள். ஸோ இப்படியெல்லாம் தூக்கி கொண்டாடின இடத்துல இன்னைக்கு இளையராஜா ஆதரவு அவர்கள் வந்து நின்றுருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து இளையராஜாவை எங்கேயோ கொண்டு போய் நிப்பாட்டியிருப்பாங்க. ஆனால் அது இல்லாமல் ஒரு எம்பி ராஜ்யசபா சீட்டுக்கு ஆசைப்பட்டு ஆன்மீகம் தான் நம்ம போகிற வழி, அதனால நம்ம சங்கிகள் இடத்துல போய் புகலிடமாயிருவோம், தஞ்சமாயிருவோம் அப்படின்னு சொன்னாப்புல என்னதான் தஞ்சமாயிருவோம்னாலும் வச்சாலும் வச்சாலும் உங்களை உச்சாணி கும்பலையா தூக்கி வச்சாங்க? கிடையாது இல்லை, கிடையாது இல்லை. அதான உண்மை, அதுதான் உண்மை. ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து இளையராஜா அவர்களுக்கு இதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா மோடியும் அம்பேத்கரும் ஒரு புத்தகம் எழுதினார். அதை குறித்து நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட நம்ம வீடியோ போட்டிருப்போம். மோடியும் அம்பேத்கரும் முன்னுரை அந்த ஒரு கட்டுரைக்கும் முன்னுரை எழுதி கொடுத்தாரு. ஒரு எம்பி ராஜ்ய சீட்டுக்காக மோடி எவ்வளோ பெரிய வந்து ஒரு ஆட்சியை வந்து ஒரு மக்கள் விரோத ஆட்சியை வந்து மத்தியில் உட்காந்துக்கிட்டு மக்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிற வேலையில் அம்பேத்கரோட ஒப்பிட்டு இன்னைக்கு அம்பேத்கரோட ஒப்பிட்டு அம்பேத்கரை வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ண வைக்கிற மாதிரி, அம்பேத்கரை வந்து ஒரு பகடக்காயை யூஸ் பண்ற மாதிரி ஆகிப்போச்சு இன்னைக்கு உள்ள அரசியல் சூழல்ல. அவர் ஏன் அவர் சொன்னதெல்லாம் நிறைவேறிடுச்சா? அவர் போட்ட சட்டங்கள்லாம் நடைமுறைக்கு வந்துருச்சா? நடைமுறைக்கு வந்தாலும் அதை வந்து முழுமையாக்கப்பட்டிருக்கானா? இல்லை. இன்னும் அநேக இடங்கள்ல வந்து எல்லா தீண்டாமை பிரச்சனைகள், எல்லா சாதி பிரச்சனைகள், மத பிரச்சனைகள் எல்லாம் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. அதனால வந்து என்ன பண்ணா அம்பேத்கரையும் அப்படி ஒரு கருவியாக்கி அதை எழுதி அதுக்கு இளையராஜா வந்து பொது சமூகத்திட்ட வசவு வாங்கி எல்லாம் பண்ணி அப்படியே வஞ்சாலும் செஞ்சாலும் இன்னைக்கு இளையராஜா ஒரு இடத்துல மறுக்கப்படும் போது யார் வர்றா பொங்கி? இதே இந்த தமிழ்நாட்டில் உள்ள பொதுமக்கள் தான் வந்து கேட்குறாங்க. வேற யார் கேட்பா? ஆயிரம் நாள் தான் எங்க ஆள்றா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் வர வேண்டியிருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து சங்கிகள் இதெல்லாம் ஓரம் கட்டிட்டு பொறுமையாக இருந்து பார்த்துட்டு செஞ்சுட்டு கடைசியாக வர்றானுங்க உள்ளக்க. இளையராஜாவை நாங்கள் அப்படி பண்ணவே இல்லை, இளையராஜாவுக்கு உரிய மரியாதை கொடுத்தோம், இளையராஜா வந்து அப்படி ஒன்றும் நம்ம வந்து அவர் இந்த மாதிரிலாம் நினைக்கலை வைக்கலை, என்ன சொன்னாங்களோ தெரியலை, மனுஷன் டக்குன்னு இதெல்லாம் பார்த்துட்டு செஞ்சுட்டு ஒரேடியாக பதிலை சொல்லிட்டு போயிட்டாப்புல. எல்லாத்தையும் அவருக்காக பேசணும், எல்லாத்தையும் என்ன சொல்றது மூஞ்சில் அடிக்கிற மாதிரி எல்லாத்தையும் சாணியை கரைச்சி மூஞ்சில் ஊத்துற மாதிரி ஊற்றி விட்டு போயிட்டாப்புல. எல்லாம் சங்கிகளோட வேலை, வேற என்ன செய்ய? சங்கி கூட்டத்துக்குள்ள போய் சிக்கனா இப்படித்தான் இருக்கும். இந்த மாதிரி இளையராஜா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதுக்கெல்லாம் மறுப்பு தெரிவிக்கிறேன்ட்டு ஒரே போட போட்டு அவருடைய இந்த ஒரு விஷயம் நடந்ததுக்கு ஒரு ஆதரவா இருந்த எல்லாத்துக்கும் ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு மூஞ்சில் அடிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு போயிட்டாப்புலன்னா அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, என்னை மையமாக வைத்து சிலர் பொய்யான வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். நான் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் என்னுடைய சுயமரியாதையை விட்டு கொடுப்பவன் அல்ல, விட்டு கொடுக்கவும் இல்லை. நடக்காத செய்தியை நடந்ததாக பரப்புகின்றனர். இந்த வதந்திகளை ரசிகர்களும் மக்களும் நம்ப வேண்டாம். எப்படி ரசிகர்களும் மக்களும் நம்ப வேண்டாமா? ஐயா இசைஞானி அவர்களே, உங்களுக்கு எந்த இதுவுமே நடக்கலையா? ரசிகர்களும் மக்களும் நம்பல, அது விஷயம் இல்லையா? நீங்க என்னையா கருவறைக்குள்ள போய் வந்து அந்த சாமியோட பக்கத்துல சிலை பக்கத்துல நின்னாயா நீங்க வழிபட போறீங்க? ஏன் அப்படியே வழிபட்டாலும் அதுல என்னையா தீட்டு வந்துட போகுது? கடவுள் கோச்சுக்கிற போறாராயா? எந்த கடவுளையா வந்து யாரையும் கிட்ட விடாம என்ன சொல்றது, எட்டு நின்னே நீ பார்த்துட்டு போ அப்படின்னு எந்த கடவுள் எது வரைக்கும் சொல்லியிருக்காங்க? ஆகம விதிப்படி ஆகம விதிப்படின்ட்டு என்ன சொல்றது? நாங்க என்ன சொல்றோம், அவங்க உங்களை மரியாதை குறைவா நடத்தல, ஆனா அவங்க வகுத்து வச்சிருக்கிற அந்த சனாதனமும் அந்த ஆகம விதியும் அந்த மாதிரி உங்களை நடத்துறதை பார்க்கும்போது எங்க மனசு கேட்க மாட்டேங்கியா. அதனால தானே நம்ம பேச வேண்டிய சூழ்நிலை வருது. அவங்க பார்வையில் அது சரி. அப்ப ஏன் நீங்க சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட போனவர் ஏன் மறுபடியும் என்ன சொல்றது மூஞ்சி தொங்கி போன மூஞ்சி மாதிரி ஏன் வந்தீங்க? ஸோ அவங்க உங்களை நல்லா நடத்தினாங்க நடத்தலைன்றது ரெண்டாவதுயா. நீங்க கருவறைக்குள்ள போகல, அந்த அர்த்த மண்டபத்துல தான் போயிருக்கிறீங்க. எவ்வளவோ உயர்ந்த மனிதர்கள், எவ்வளவோ வந்து அரசியல் முக்கிய புள்ளிகள், எவ்வளவோ பெரிய வடக்க உள்ள தொழில் அதிபர்கள், எவ்வளவோ பேர் வந்து அந்த அர்த்த மண்டபத்துக்குள்ள நின்று தரிசனம் பண்ணிவிட்டு போகும்போது வைக்கும்போது உலகத்தையே இசையால மயக்கி போட்டிருக்கிற உங்களுக்கு என்னையா அந்த இடத்துல வந்து ஒரு குறை, உங்களுக்கு என்னையா வந்து அந்த இடத்துல ஒரு குடுப்பனம் இல்லை? அதுதான் எங்க ஆதங்கம், இதுதான் என்னோட ஆதங்கம். இதை நேத்தே வந்து நம்ம பேசியிருக்கணும், நேத்தே வந்து நம்ம சொல்லியிருக்கணும். ஆனால் எப்படியாவது இந்த சங்கிகள் வந்து பழையபடி என்ன சொல்றது இளையராஜாக்கு அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து அந்த மனுஷனை நிம்மதியாக இருக்க விட மாட்டாமா கடைசி காலகட்டத்தில். நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு போனீங்க, இப்படி ஆகி போச்சு, அதுக்கு ஏதாவது ஒரு அறிக்கையை விடுங்க, மொத்தத்தையும் ஆஃப் பண்ணுங்க, இல்லை இதை வச்சு பெருசாக அரசியல் பண்ணி இருக்கிறது எல்லாத்தையும் உடச்சி விட்டு போயிடுவாங்க, ஏற்கனவே அப்படி ஒரு சம்பவம் தான் நடந்து போச்சு, அதனால் விடுங்கன்னு சொல்லி இதெல்லாம் நடக்கும் தெரிஞ்சு தான் நேற்று பேசலை, இன்னைக்கு பேச வேண்டிய தேவை வந்திருக்குது. ஸோ இதுதான் இளையராஜா வந்து அவர் இந்த மாதிரி கருத்தை சொல்லிட்டாரு. பட் இருந்தாலும் இளையராஜாவுக்கு நேர்ந்ததை நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க? இது இப்படித்தான் அப்படின்ற மாதிரி நீங்கள் கரெக்டு தான் அப்படின்றீங்களா? இல்லை வந்து போயிட்டாரு, போன மனுஷனை ரைட்டு ஓகே, நடந்தது நடந்து போச்சு, ஆகி போச்சு, ஆனது ஆகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருக்க வேண்டியதானே. அதில் என்ன வந்து அப்படி என்ன இதாயிர போகுது? இதுதான் வந்து நம்ம மனசில் பட்டது. இதில் எது உங்களுக்கு வந்து மாற்று கருத்து இருக்குமானா தயவு செய்து வந்து கமெண்டில் சொல்லுங்கள். உண்மையிலே வந்து உங்களோட கருத்து எந்த அளவுக்கு இருக்குது, உங்களுடைய புரிதல் எந்த அளவுக்கு இருக்குன்றதை நான் தெரிஞ்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.